Kandy உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. சோடியெல்லாம் வந்துட்டு இதில் கையை கோத்தெல்லாம் அப்படி எடுப்பினோம். கணக்கு சுற்றுலா பயணிகளும் இங்கே வரையினம் விரும்பி. ஆனால் ரெண்டு வெள்ளைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டியை குடிச்சிட்டு குதிரையில் சவாரி செஞ்சுட்டு அந்த மலையில இருந்துட்டு அப்படியே விழுந்துட்டினோம். இதில் இருந்துட்டு அங்கால பார்த்தோம்னா ஒரு மலை இருக்குது தானே, அதில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே ரெண்டாம் உலக போகிற டைமில் இங்கே வந்துட்டு மரணித்த ஆக்கள் இருக்கணும் தானே. ஸ்ரீ கண்டி கதிர்காமம் தேவாலயம் இருந்துட்டு அப்படியே கீழே பார்த்தோம்னு சொன்னால் கண்டி நகர் முழுவதுமே அப்படியே தெரியும். tamil மக்கள் இருக்கணும், முஸ்லீம் மக்கள் இருக்கணும், சிங்கள மக்கள் இருக்கணும். அங்கு பாம்பை வச்சு வித்த காட்டினோம். ஸோ இதுக்கால க்ராஸ் பண்ணி போகலாம். மேலே வாகனங்கள் எங்களுக்கு மேலால் ஓடிக்கொண்டிருக்கு. குயின்ஸ் ஹோட்டல்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரிகிறது அதுதான். இதில் இப்போ ஒரு குகை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. கண்டி டவுனை வந்துட்டு அப்படியே சுற்றி பார்க்க அப்படி அக்குரண டவுன் அடியால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். எல்லாம் போய் பார்த்து கேம்பிங் எல்லாம் பண்ணிட்டு வந்த இடம் இந்த பக்கத்தில் தான் இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் எங்களுடைய பயணத்தில் இன்றைக்கி தொண்ணூறாவது நாளில் இருக்கிறோம். இன்னும் முப்பது நாளில் இந்த பயணம் முடிவடை போகுது. நாங்கள் குறிப்பாக இலங்கையின் கடற்கரை ஓரமாக சுற்றி நாங்கள் இப்போ மலை நாட்டை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் மாத்தளையில இருந்துட்டு புதிய இடமான கண்டிக்கு போக போகிறோம். ஸோ இந்த கண்டி சம்மந்தமாக கணக்க விஷயங்கள் இருக்குது. கண்டி தான் வந்துட்டு கடைசியாக மன்னர்கள் ஆண்ட பகுதி. இலங்கையை வந்துட்டு கணக்க பகுதியில் மன்னர் ஆட்சியெல்லாம் நடந்திருக்குது. அதில் கடைசியாக மன்னர் ஆட்சி நடந்த இடமும் வந்துட்டு கண்டி தான். நாங்கள் இன்றைக்கு அந்த கண்டிக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை அப்படியே நாங்கள் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் இந்த கடைசி மன்னனான ஸ்ரீ விக்ரமராஜசிங்கர் இருக்கார் தானே, அவர் பிடிபட்ட இடம் வந்துட்டு கண்டியில் இருக்குது, மகியங்கனை போகிற வழியில். ஸோ அதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸோ இதிலிருந்து இன்றைய பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். தொண்ணூறாவது நாள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களையும் வந்துட்டு கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்துட்டு கனவேற போய் சென்றடையும். வாங்க இன்னைக்கு அப்படியே சேர்ந்து பயணிக்கலாம். நேற்று வந்துட்டு இந்த இடத்துல நாங்கள் இரவு பாபிக்யூ போட்டோம். நாங்கள் பாபிக்யூ போட்டு இதில் கேம்ப் ஃபயர் மாதிரி எல்லாம் செய்து நாங்கள் இந்த இடத்துல சாப்பிட்டுனாங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் இன்றைய நாளில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம். இரவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் கேம்ப் ஃபயர் செஞ்சு வச்சுருக்கிறோம். நேற்று வந்துட்டு கேம்பிங் போனாங்க. நேற்று செஞ்சுருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கு. இங்கால பாபிக்யூ சாக்கோலியில் இப்போ சிரட்டையை வந்துட்டு நாங்கள் உடைச்சி கீழே போடுறோம். இங்கெல்லாம் அண்ணா வந்துட்டு ரொட்டி செய்கிறார். பொல் ரொட்டி தானேண்ணா?
பொல் ரொட்டி.
ஓகே,
என்னப்பா நெருப்பு மூட்டை அப்ப எந்த பரப்பி விடுவோம் சரியா?
பொல் ரொட்டி ரெடி ஆயிட்டு. விடிய காலமாக சாப்பாடு இன்றைக்கி என் வீட்லேயே சாப்பிட்றேன் பாருங்கள். இட்டலி, இங்கால மரவள்ளி கிழங்கு அவிச்சிருக்கணும், கடலை சாம்பார், இங்கால பச்சை சம்பல்.
போயிட்டு வரோம் அண்ணா, பாய் அண்ணா, thanks, நன்றி. ஓகே, இதுலேருந்து அப்படியே நாங்கள் வெளிக்கிடுவோம். மிஸ் பண்ணுவோம், முக்கியமாக அந்த அண்ணா மிஸ் பண்ணுவேன். எங்களோடய சேர்ந்து தொடர்ச்சியாக அப்படியே ட்ராவல் பண்ண அண்ணா. ஓகே, இதுலேருந்து அப்படியே வெளிக்கிடுவோம்.
நன்றி சிவாண்ணாக்கு தான்.
நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து கண்டி வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் வருது. இன்றைக்கு கிளைமேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மழை குணமாக தான் இருக்குது. மேலேயெல்லாம் ம மழை மேகம் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பகுதியில் ஒரு நாங்கள் வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னே நல்ல மழை பெஞ்சதாம். ரெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக மழை பெஞ்சது. நாங்கள் இவ்வளோ காலம் போயிருந்தோம் தானே மாத்தளையில் ரிவர் ஸ்டோன். ஸோ அது வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த மலைத்தொடர்கள்ல. ஸோ அந்த பகுதிகளில் தான் நாங்கள் ரெண்டு நாட்கள் முன்னம் எல்லாம் இடங்கள் எல்லாம் போய் பார்த்து கேம்பிங் எல்லாம் பண்ணிட்டு வந்த இடம் இந்த பக்கத்தில் தான் இருக்குது. மற்றது இந்த இடத்துல இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது. நீங்கள் கட்டாயமாக வந்தீங்கன்னு சொன்னால் போய்க்கொள்ளுங்க. மேலே வந்துட்டு ஒரு மலை இருக்குது, அதை வந்து பிராண்டி கிளைன்னு சொல்லுவினோம். ஸோ அதுக்கு பேர் வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெள்ளைக்காரர் வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. ஆனால் ரெண்டு வெள்ளைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டியை குடிச்சிட்டு குதிரையில் சவாரி செஞ்சுட்டு அந்த மலையில இருந்துட்டு அப்படியே விழுந்துட்டினோம். ஸோ அதால தான் அந்த பேர் வந்தது. மேலேருந்து பார்க்க கொஞ்சம் வியூ நல்லா அழகாக தெரியும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களுமே அந்த இடத்த வந்தீங்கன்னா போய்க்கொள்ளுங்க. ஆனால் அங்கே பைக்கில் போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதையும் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மாத்தளை டவுனுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். இதுவுமே கிட்டத்தட்ட கண்டி டவுன் மாதிரி தான் இருக்கும். கண்டியில் இன்னொரு குறிப்பிட்ட விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இடம் வந்து டவுனுக்கு இருக்காது. பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். வாகனங்களும் விட்டுருப்பினும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வழியாக நாங்கள் போகிற நேரங்களில் அவ்வளவு டிராஃபிக்காக இருக்குன்னு நினைக்கிறேன், இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் அப்படியே மாத்தளை டவுனையுமே நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. நாங்கள் அண்டைக்கு போயிட்டு காட்டியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கண்டி இருபத்தி ஆறு கிலோமீட்டர்னு சொல்லி போட்டிருக்கு. அக்குரண டவுன் அடியால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இதுலேருந்து அடுத்ததாக கட்டுகஸ் தோட்டை, கட்டுகஸ் தோட்டையால் அப்படியே கண்டிக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த வாகனங்களோட உதிரி பாகங்கள் இருக்குது தானே, பார்ட்ஸுகள், அதுகளெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லுவீங்க இந்த அக்குரணையில். சில பார்த்தீங்கன்னா தெரியும் அஞ்சல் அலுவலகம் அக்குரணை.
ஆ அதுக்கு என்ன ப்ரோ, ஆ வீடியோ பார்க்குறாரு போல, தன்னை வீடியோ எடுத்துகிட்டு போடட்டான். அப்படியே சின்ன டவுன் தான், நெருக்க நெருக்கமாக கட்டடங்கள் இருக்குது. இதில் வேறு இடையில டொயோட்டோ ஷோரூமில் புதிய புதிய வாகனங்கள் கணக்க வந்திருக்கு. இஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஷாப்புகள், பார்ட்ஸுகள், ஸோ இதுகளெல்லாம் இப்படியே தொடர்ச்சியாக இருக்கும் பாருங்க. நாங்கள் கடுகஸ்தோட்டையில இருந்துட்டு அப்படியே இங்கால வந்துட்டோம். இதுலேருந்து கண்டி வந்துட்டு ஐந்து கிலோமீட்டர். இப்படி போனோன்னே இங்கால இடக்கை பக்கத்தால் இப்படி பாலத்தால் போனோம்னு சொன்னால் சரி, அதில் தெரியுதில்ல, அந்த பாலத்தால் உள்ளே போனோம்னு சொன்னால் கண்டி தான். நாங்கள் கடைசியாக இங்கே ஹேண்ட் பிரேக் செய்கிறதுக்கு எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னம் கண்டிக்கு வந்திருந்த நாங்கள். முன்சிப்புக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுத்து சேவோம்னு சொல்லி கண்டிக்கு வந்துட்டு பிறகு கம்பளை போயிட்டு நாவலப்பட்டி நினைக்கிறேன் அந்த இடத்துலாம் போயிட்டு நாங்கள் செஞ்ச நாங்கள் கடைசியாக ஹேண்ட் பிரேக். ஸோ அதுக்கெல்லாம் இந்த பகுதியால் நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் இதில் பாருங்கள் மூன்று லேன் இருக்குது இங்காலி சைட்டில், அங்கால ரெண்டு லேன் போட்டிருக்கலாம். இதால் அப்படியே திரும்ப வேணும். கண்டி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ புது பாலம் இருக்குது, பழைய பாலம் அந்த இடத்துல இருக்குது, தெரியுதா? இதில் வரவேற்பு வளைவு இருக்குது மேலே பாருங்க, கண்டி மாநகர சபை.
கண்டி மாநகர சபைக்குள்ள உள் நுழைகிறோம்.
இதில் இப்போ ஒரு குகை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இதுக்குள்ளால தான் நாங்கள் அப்படியே போக வேணும். உள்நுழையிறதுக்கான மெயின் பிரதான பாதையே இதுக்குள்ளால தான் போகும். நாங்கள் இப்போ டவுனுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். கண்டி டவுனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே எக்கச்சக்கமான ஒன் வேக்கள் இருக்குது, அதே நேரத்தில் சிக்னலும் இருக்குது. ஸோ பொறுமையாக நின்று தான் போக வேணும். இந்த பக்கத்துலேருந்து ஃபுல்லாகவே அப்படியே கடை தெருக்கள்லேருந்து எல்லாமே ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக வாகனம் ஈஸியாக போகக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற நேரங்களில் இதுக்குள்ள வாகனத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தூரம் போகிறதுக்கே பயங்கரமாக டைம் எடுக்கும். அவ்வளோத்துக்கு டிராஃபிக்காக இருக்கக்கூடிய இடம் தான் இந்த கண்டி மாநகரம். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சைட்டில் வாகனங்களே ஞாயிற்றுக்கிழமையே நிப்பாட்டு இல்லாத அளவுக்கு பார்க்கிங் இடம் எல்லாமே ஃபுல்லாகிட்டு.
தலதா மாளிகை இருக்குது. ஸோ இதுக்குள்ளே தான் இந்த புத்தருடைய அந்த தந்த தாது எல்லாம் வச்சிருக்கணும்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. முந்தி வந்து ஒரு யானை இருக்குது. அந்த யானையின் உள் உறுப்புகள் எல்லாம் அகற்றிட்டு அந்த வெளி தோலை வந்துட்டு யானையின் உருவத்திலேயே அப்படியே பாதுகாத்து வச்சிருக்கணும். இதுல இருந்துட்டு அங்கால பார்த்தோம்னா ஒரு மலை இருக்குது தானே, அதில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே இருந்து பார்த்தா ஃபுல்லாக தெரியும்.
நேர போயிலாவா?
நீ நேரா போயில இந்த வண்டி டவுனுக்கு போட போறியா?
இது பார்த்தீங்கன்னா ஒரு பழைய ஒரு ஹோட்டல் உண்டு.
அப்ப அங்க அந்த ஆட்டோ போற அந்த கார் போற பள்ளத்துல போடு.
இது பார்த்தீங்கன்னா கண்டி லேக். இந்த கண்டி லேக்கையும் நாங்கள் சுற்றி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மால் இருக்குது, கண்டி சிட்டி சென்டர்.
யாருக்கா அந்த பார்க்கிங்ல போடு.
இது பா- இது நோ பார்க்கிங்னு போட்டு
ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பாருங்கள் இவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லி. மற்ற நேரங்களில் இதால் யோசிச்சே பார்க்க இயலாது, அந்த அளவுக்கு வாகனங்கள் இருக்கும்.
கண்டி.
அதிகளவான சுற்றுலா பயணிகளுமே இந்த இடத்துக்கு வந்து கொள்வினம். முதலாவது கிளைமேட், அடுத்தது நுவரேலியாவுக்கு போவினம், அதுக்கு முன்னம் இந்த இடத்துக்கும் வந்துட்டு போவினம். சைட்டில் இருந்துட்டு அப்படியே முழுமையாக கடைகள்லாம். இதில் பார்த்தீங்கன்னா கண்டியில இந்த பழைய காலத்து கட்டடங்கள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காலியில் நாங்கள் பார்த்த மாதிரி.
என்னடா இந்த சிறச்சி
நாங்கள் இப்போ பார்க்கிங் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
பைக் எங்காச்சும் வாட்டு தான் பார்க் பண்ணணும்.
நாங்கள் இந்த கண்டிக்கு வந்துட்டு ஹேண்ட் பிரேக் அதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து பார்க்கிங் பண்ண அதே இடத்தையே வந்திருக்கிறோம். இதில் பெட்ரோல் ஷெட் ஒன்று இருக்குது. பெட்ரோல் ஷெட்டோட இதே இடத்துல தான் விட்டுறாங்க. பார்க்கிங்கில் டிக்கெட் தர அந்த அண்ணாவுமே எங்களை ஞாபகம் வச்சுட்டு கதைக்கிறார். மூணு மாதம் ஆச்சுல தம்பி, அப்படி தான் மாறிங்க, அப்புறம் வாகனத்துக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டே இல்லைன்னு சொல்லி கதைச்சவர். இந்த இடம் தான் இவ்வளோ நேரம் திருப்ப ரெண்டு மூணு தடவை அந்த குயின்ஸ் ஹோட்டல் இருக்குது தானே, அந்த லேக், அதை சுற்றி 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 வந்துட்டு கடைசியாக இந்த இடத்துக்கு வருவோம்னு சொல்லி கடைசியாக இந்த இடத்த வந்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த கண்டி டவுனை வந்துட்டு அப்படியே சுற்றி பார்க்க அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். ஜெரினும் அலஸ்டின் அண்ணாவும் ஃபோனுக்கு டெம்பர் ஒட்டணும், பாட்டா வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தால் போயினோம். நாங்கள் அப்படியே ஃபுல்லாக சுற்றிட்டு ஒரு இடத்துல சந்திப்போம். அந்த கண்டி லேக் இருக்குது தானே, அந்த கண்டி லேக்கில் வந்து அப்படியே திருப்ப ஜாயின் ஆகி மற்ற மற்ற இடங்களுக்கு அப்படியே சுற்றி பார்ப்போம்.
அந்த வியூ பாயிண்ட் அன்னைக்கு போனீங்க போனீங்க
எதுன்னா ஓ மேலே இருக்குது வியூ பாயிண்ட்.
நல்லா இருக்கு.
இந்த கண்டி சிட்டி இருக்குது தானே, அதை வந்து இந்த லேக் சைடுக்கு அங்கால ஒரு மலை காட்டியிருப்பேன் தானே, அதில் வரைக்குமே சொல்லியிருப்பேன். அங்கே வந்துட்டு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, நல்லா அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த தலதா மாளிகை இருக்கிற அந்த பகுதிக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் குயின்ஸ் ஹோட்டல்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரிகிறது அதுதான். ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு எல்லாருமே அதிகளவாக புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வது வழமை. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கு பாருங்க, குயின்ஸ் ஹோட்டல் கேண்டின்னு சொல்லி. ஸோ இது வந்து அந்த காலத்தில் கவர்னர் இருந்த ஒரு இடமாம். அதுக்கு பிறகு இதை வந்து ஹோட்டலாக மாற்றிட்டினோம். ஸோ நான் சொன்ன வியூ பாயிண்ட் அந்த பக்கத்தில் தான் இருக்குது.
இந்த கண்டி லேக்கில் இப்படியே நின்றுட்டு இந்த பக்கத்தில் இந்த குயின்ஸ் ஹோட்டலை வச்சு கொண்டு புகைப்படம் எடுப்பினும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே வந்தால் அதிகளவான ஆட்கள் இந்த இடத்த வச்சு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம் மற்ற மற்ற சமூக வலைத்தளங்களில் போடுவினும். அதே மாதிரி இந்த பார்த்தீங்களா இப்படி லைனுக்கு நின்று பொறுமையாக எல்லாரும் எடுப்பினும்.
இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கே ஒரு டீம் வந்துருமே.
அதான் அதான்
அந்த இந்த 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 ரேஞ்ச் எடுக்கிறதுக்கே ஒரு குரூப்.
இதில் பாருங்க, சோடியா எல்லாம் வந்துட்டு இதில் கையை கோத்தெல்லாம் அப்படி எடுப்பினும். அப்படியே அதுண்ட வியூ இந்த பக்கத்துலேருந்து பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இப்படி நாங்கள் லேக்கை சுற்றி நடந்து கொண்டு வருவோம்.
என்ன சார்
இப்படி சும்மா ஒரு வாக் கொண்டு வருவோம். இந்த கண்டி லேக்குமே நல்ல அழகான ஒரு இடம். ஸோ அதில் மீனுக்கெல்லாம் இந்த சோள பொறி அதெல்லாமே போடலாம். ஸோ சும்மா அப்படியே சுற்றி பார்ப்போம். நாளைக்கு தான் இங்கே உள்ள இடங்களை ஒன்றா ஒன்றா நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட எண்பது தொடக்கம் நூறு அறைகள் இருக்குதாம். ஸோ அந்த பழமை மாறாமல் இப்போ வரைக்குமே அதை வச்சிருக்கணும். அதான் இந்த இடத்துல உள்ள ஒரு சிறப்பான விஷயம்.
முந்தியெல்லாம் கண்ணாடியை திறந்து வியூவை பார்த்தவங்க இப்போ பொல்யூஷன் கூடனால எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓ, எல்லாத்தையுமே மூடி க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஏன்னா கண்டியில் பொல்யூஷன் கூட்டிட்டு அங்கே உள்ள பயக்கிறதெல்லாம் வெள்ளை கலர் சரியா துணிகள் அதெல்லாம் பிளாக் ஆகிடும்.
ம் ஆ ஆ ஆ டஸ்ட் ஆயிரும்.
அதனால இப்போ மூடிட்டாங்க. இல்லாட்டி முந்தி கொண்டா இருந்து இங்கே தான் அந்த இந்த காய் ருத்ராட்ச காய், இதுதான் ருத்ராட்ச காய்.
ஞாயிற்றுக்கிழமை எது? ஆ இது ஆ ரைட் ரைட் ரைட். இது வந்து உருத்துராட்சக்காய், இந்த நெல்லிக்காய் அதெல்லாம் உப்புத்தூள் எல்லாம் போட்டு விற்கணும்.
பெப்பர் மிளகு கபில கபில ஆ பரவாயில்ல.
ம் ம் ஸோ இங்கால சின்னனா பேமெண்ட் இருக்குது பாருங்க. அறநூறுவாய்க்கு ஹேண்ட்பேக் எல்லாமே இந்த இடத்துல வச்சு விற்கணும். இந்த பக்கத்துலேருந்து அந்த வியூவை பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல தான் அந்த சோள பொறி வாங்கிட்டு மீனுக்கு போடுவினம்.
என்ன சைஸ் எந்த கடவுள் ஒன்றுக்கு இப்படி ஒன்று ஒன்று சொல்றாங்க
எவ்வளவு மீன்கள்னு பாருங்க, கணக்கு மீன்கள் நிற்குது. எல்லாரும் சோள பொறி போட்டு போட்டு இந்த பக்கத்துமே ஆட்கள் வந்துட்டு கரையை ஒதுங்கி போய் நிற்கணும்.
கொழுத்து போயிட்டு
எங்கட ஊர்ல எல்லாம் இதெல்லாம் இருந்தால் சமைக்கிற மீன்கள்னா பிடிச்சிருவாங்க வலையை போட்டு. தெரியுதா உங்களுக்கு? அந்த வடிவா வெளிச்சம் இல்லாதால உங்களுக்கு மீன்கள் பெருசாக தெரியாது. ஆனால் வெட்டுக்கண்ணால் பார்க்க கணக்க மீன்கள் தெரியுது. எவ்வளோ மீன்கள் என்னென்னா வலையை ஒன்று எடுத்தா போடலாம் போல இருக்கு.
போட்டா எங்களை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. அதுதான்
அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அதுதான் இடம்.
ஆ ராம நிற்கிறேன்.
ஓ, அந்த அதில் ஆமை நிற்குது.
இதில் பாருங்கள் எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லி கணக்கு சுற்றுலா பயணிகளும் இங்கே வரையணும் விரும்பி. மற்றது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடற்கரை ஓரமாக வசிக்கிற எங்களை பொறுத்த வரைக்குமே தீவுண்ட மத்திய புள்ளிக்கு வர ஆசை. எங்கேயாவது ட்ரிப் போகிறோம்னு சொன்னால் மத்திய புள்ளிக்கு வருவோம். ஏன்னா இங்கே வந்து குளிர்மையாக இருக்கும். ஸோ அதுதான் காரணம். இதில் பாருங்க, குரங்கு பாம்பை வச்சு வித்த காட்டினோம். இந்த லேக்கில் வந்துட்டு போட்டிங்குமே போகலாம். இதில் ஜோய் மோட்டார் போட் சர்வீஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கணும். இதில் வந்துட்டு அப்படி இந்த போட்டில் இந்த லேக்கை உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுவினோம். பிரதான வீதி வந்துட்டு மேலே போகுது. இங்கே கீழே வந்து அண்டர் கிரவுண்டில் பாதை இருக்குது. ஸோ இதுக்கால க்ராஸ் பண்ணி போகலாம். மேலே வாகனங்கள் எங்களுக்கு மேலால் ஓடிக்கொண்டிருக்கு. இது வந்துட்டு பெருசாக இடங்கள் இருக்குது. அது கொழும்புல இருக்குது, இலங்கையில் அடுத்த கண்டியில் இருக்குது. வேறு எங்கேயாவது தெரியுமென்னு சொன்னால் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. எனக்கு இங்கே மட்டும்தான் தெரியும். வேறு எந்த பெரு நகர்கள்லேயும் நான் பார்த்ததில்லை. அங்கங்கே நல்ல நல்ல சுவரோவியங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுக்குள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட்
ஆ, வேறு இடத்துல இருக்கா?
அது பெரிய அண்டர் கிரவுண்ட். அந்த அந்த ரவுண்டா போட்டுருக்கீங்களா?
ஓமாம்.
அதுக்குள்ள பெரிய
ஆ ஆ இதில் ஒரு சொவனியர் ஷாப் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு யானை இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இலங்கைக்கு வந்துட்டு ஞாபகார்த்தமாக நான் கொஞ்சம் விலை கூடவா இருக்கும். போன முறை மலேசியாவிலேருந்து சசி அண்ணா வந்தவர், அப்போ நாங்கள் போயிட்டு உள்ளே பார்த்து நாங்கள் கொஞ்சம் இங்கே விலை கூட. அப்படியே நாங்கள் ஏறி மோலுக்குள்ளே போகிறோம். உள்ளுக்கு மோலில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேமிங் சோன் எல்லாமே இருக்குது. இலங்கைக்கு tamil ட்ரெக்கர் போனி அண்ணா வந்தவர் தானே, அந்த டைம் நாங்கள் இங்கே வந்துட்டு எல்லாம் கேம்ஸ் எல்லாம் விளையாடினாங்க. பட் மீட்டப்பும் இங்கே தான் நடந்தது. எனக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன் அவர் தான். ஸோ அவர்கிட்ட ட்ராவல் வீடியோஸ் எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். அப்படியே மோலில் சும்மா சுற்றி பார்ப்போம். இங்கே புது கார்கள் வந்த உடனே பாருங்க, மோலில் எல்லாமே வச்சுட்டு காட்சிப்படுத்தினோம். கொழும்பு இருக்குது தானே, இலங்கையினுடைய தலைநகரம்னு சொல்லப்படுற கொழும்புக்கு அடுத்த பெரிய நகரங்களில் இதுவுமே வந்துட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தை வகிக்குது. ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு பெரிய டவுன் தான். இங்கே வந்துட்டு எல்லா விதமான மக்களுமே இருக்கணும். tamil மக்கள் இருக்கணும், முஸ்லீம் மக்கள் இருக்கணும், சிங்கள மக்கள் இருக்கணும், பரங்கியர்கள் கூட இருக்கணும். இல்லை பாருங்கள் பார்க்கிங் எவ்வளோ ஃபுல்லுன்னு சொல்லி. இங்கேருந்து அப்படியே தொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வரலாற்று சிறப்பு மிக்க ஸ்ரீ கண்டி கதிர்காமம் தேவாலயம். நாங்கள் கதிர்காமம் போயிருப்போம், அதே மாதிரி இது கண்டி கதிர்காமம் கோயில். பார்த்தீங்கன்னாலே தெரியும், முருகனுடைய வாகனம் மயில் இருக்குது தானே, அதுலேயுமே போட்டிருக்கு புராதன கண்டி கதிர்காம தேவாலயம்னு சொல்லி. உள்ளுக்கு நாங்கள் போன முறை வந்து ஆட்டோ பயணத்தில் வீடியோ எடுத்து நாங்கள் உள்ள வீடியோ எடுக்க வேணாமண்டே சொல்லியிருந்ததை, அதால் இந்த முறை இதில் வச்சு அப்படியே காட்டிட்டு நான் போகிறேன். அப்படி நாங்கள் இனி வாகனம் நிற்கிற இடத்துக்கு நடந்து அப்படியே போவோம். மத்தியானம் பன்னெண்டு மணி ஆகிட்டு, ஆனால் வெயில் வந்து அவ்வளோவா இல்லை, கணக்கான வெயில். ஓகே, இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் கண்டியில் அந்த வியூ பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன் தானே, அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்க போகிறோம். அடுத்தது ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது, நாங்கள் அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். மாத்தளையில் வந்துட்டு அவ்வளோவா வெயில் எனக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கே இல்லை, இங்கே வந்துட்டு கொஞ்சம் வெயிலாக இருக்கிற மாதிரி தெரியுது. இரவுக்கான பயங்கரமாக குளிரும். ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் போகிறோம். அடுத்தது இந்த வேர்ல்டு வார் டூ டைமில் வந்துட்டு ரெண்டாம் உலகப் போர் டைமில் இங்கே வந்துட்டு மரணித்த ஆக்கள் இருக்கணும் தானே, அவைண்ட ஒரு ஒரு இதுவும் இருக்குது.
நான் கேட்கிறேன், டிஸ்கஸ் பண்ணி அடிக்கிறேன்.
ஸோ அந்த சிமெட்ரி ஒன்று இருக்குது, அதையும் நாங்கள் பார்க்க போகிறோம்.
டவுனுக்கு அடிக்கிறேன் மச்சான். நான் இந்த இதுல வியூ பாயிண்ட்டும் மற்றது ஒரு பேர்ட்ஸ் பார்க்கும் இருக்கு.
அடுத்தது பொகம்பர சிறைச்சாலை இருக்குது. மற்றது ஒரு ஒரு அணைக்கட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதையும் வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெருசாக இங்கே அந்த இடங்கள் சுற்றி பார்க்குற அளவுக்கு இல்லை.
அப்ப நான் அதை பார்க்கிறேன். பார்த்து திருப்பி அடி
மிஷின் பார்க் ரெஸ்டாரண்ட் போட்டிருக்கு தானே, இதுக்கு பின்னால் தான் பொகம்பர சிறைச்சாலை இருக்குது. ஸோ அந்தா இந்த பக்கத்தால் அப்படியே இந்த பொகம்பர சிறைச்சாலைக்கு போய் கொள்ளலாம்.
ஓ ஓ நீங்கள்
ஸோ இது வந்துட்டு சாதாரணமாக இந்த பஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து அடிக்கணும், அந்த அதுதான் சிறைச்சாலை.
ஓ சிட்டி சிட்டி சென்டருக்கு வந்துட்டாங்க, அடிச்சுனாங்க.
முகம்பரை சுத்தி பார்க்கலாம்.
இப்போ அங்கே மேலே வியூ பாயிண்ட் வலிக்கிட்டோம் அடிங்க.
இந்தியால பக்கம் போடு பையன், இந்த பக்கம் திரும்ப
அப்படியே நாங்கள் இந்த பொகம்பர சிறைச்சாலையை தான் அப்படியே சுற்றி கொண்டு போகிறோம். இப்போ வந்து இது உள்ளுக்கு புனர்நிர்மாணங்கள் நடந்து
மேல மேல.
நாங்கள் அப்படியே மேலே இருக்கிற அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதில் எல்லாருமே வந்துட்டு இந்த வியூவோட நின்று ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு போவினோம். இதில் இருந்துட்டு அப்படியே கீழே பார்த்தோம்னு சொன்னால் கண்டி நகர் முழுவதுமே அப்படியே தெரியும். கீழே பாருங்க, முழு மவுண்ட் அங்கால பார்த்தீங்கன்னா அந்த நகரம், இஞ்சால இந்த லேக் இருக்குது தானே, கண்டி லேக், அது எல்லாமே அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வர மாதிரி இருக்கும், ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட.
Light house
இதில் இருந்துட்டு புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல இடம். இப்படி கீழே பாருங்க. நாங்கள் பார்த்து தானே அந்த குயின்ஸ் ஹோட்டல். ஸோ அந்த இடம் தான் அது. நாங்கள் இதெல்லாம் நடந்து வந்து நாங்கள்
අවුරුදු දෙකක් විතර.
இதுதான் இந்த தலதா மாளிகை. ஸோ அதுக்கு போகிறதுக்கான வழி தான் இந்த வழி.
இரவையில வந்தா இன்னும் நல்லா இருக்கும். போன முறை இரவா பாத்தீங்க, பகலா பாத்தீங்க? வேண்டா.
இப்போ நாங்கள் ரெண்டு மணி ஆக போது இதில் மதிய சாப்பாடு சாப்பிடுவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஹலபோஜனம் மாதிரி ஒரு கடை. ஸோ விவசாய திணைக்களத்தால் செய்யணும். உள்ளே போயிட்டு சாப்பிடுவோம். எவ்வளோ க்ரௌட் வந்து பாருங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு எல்லாருமே இங்கே தான் வந்துட்டு சாப்பிடணும். வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அம்மாச்சி என்ன வச்சுக்கொள்ளுங்க, அந்த மாதிரியான சாப்பாடுகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கட்லட் மற்றது பலகாரம் வகை அப்படின்னு சொல்லி கணக்கே இருக்குது. நான் நினைச்சேன்னா சோறு கறி எடுக்கலாம்னு சொல்லி, சோறு கறி இருக்கும். இங்கே பர்கர் இருக்குது.
அங்க பில்ல போட்டு தான் இங்க சாப்பாடு எடுக்கணும்.
நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். எவ்வளோ அழகான இடம் தெரியுமா? இதில் மகாவலி கங்கை போகுது. ஸோ அந்த மகாவலி கங்கையோட நாங்கள் அப்படியே வாகனத்தை பார்க் பண்ணிட்டு இப்படியே நிற்கிறோம். என்ன இரவு தங்குற இடம் எதுவுமே நாங்கள் பிளான் பண்ணல. ஆனால் நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே ரெண்டு பேர் ரெண்டு குளிச்சு கொண்டு இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த அந்த இடத்துல போயின்னு பாருங்க. பார்ப்போம். இனி இதுக்குள்ள ரங்கி போகிற வழியும் பார்த்துட்டு நாங்களும் இதில் குளிக்கிறேன்னா குளிச்சுட்டு இரவுக்கு இதிலேயே கூட தங்கி கொள்ளலாம். வீதியோரமாக இதில் ஒரு வாகனத்தை பார்க் பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்குது. தண்ணி நாங்கள் என்ன எடுக்கல. வாஷ்ரூம் வசதி நாங்கள் ஏற்பாடு செஞ்சிட்டோம்னு சொன்னால் இதில் டெண்டை போட்டுட்டு படுக்கலாம். பழமை மாதிரி ரெண்டு பேர் வந்துட்டு உள்ளே படுக்கலாம். ஸோ இதுலேயே அப்படியே நிற்போம். இதில் ஏதோ பேர் போட்டிருக்குன்னு எனக்கு எந்த இடம்னு சொல்லி தெரியலை. ஆனால் நல்ல அழகாக இருக்குது. இதில் இருந்து அப்படியே மகாவலி கங்கை அப்படியே ஓடுது. ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்துட்டு ஒரு சின்ன வீடியோவாக தானே இருந்திருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமைன்றதால இந்த வீடியோவை வெளில போஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்தது தங்குறதுக்கு இடம் பார்க்க வேணும். ஸோ அந்த விஷயங்களையும் நாங்கள் பார்க்க வேணும். ஸோ வேனுக்குள்ளே கொஞ்சம் டயர்ட், ரெண்டு மூணு நாளாக எல்லாருமே மலையேறி தொடர்ச்சியாக கணக்கு இடங்கள் போனதால் எல்லாருமே டயர்ட். ஸோ நித்திர கொள்ளினம். ஸோ நானும் இந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வெள்ளனை தரணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Kajan.